ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காய்கரமா வந்திருக்காங்க. என்ன காய் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன காய் கொண்டு வந்திருக்க?
அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீக்கங்காய், புடலங்காய்.
ம். வரலன்னு இப்போ தான் தம்பி ஒரு கட்டு கீரை வாங்கின சொன்னான்.
என்ன கீரை?
சிறுகீரை தான் வாங்கிட்டு வந்தான் பொரியலுக்கு. இப்போ தான் நீ வந்திருக்க.
நிறைய விஷயம்.
என்ன சாப்பிட்டுட்ருக்க?
என்னதான் வாழைப்பழம்.
வாழைப்பழமா? சரி, என்ன பாரு என்ன காய் இருக்குன்னு.
ம் ம் நீ சொன்னால் சரி.
நான் என்ன சொல்கிறது? பூ எவ்வளோ? பூ வச்சிருக்கியா?
இதேனா? ம்.
இந்த கீரை நாளைக்கு நல்லா இருக்குமா?
ம். எப்படி பார்த்தியா?
ஆனால் ரொம்ப பெருசாக இருக்குது, வேஸ்ட் ஆயிரும்மா.
பெருசாக எங்கே பெருசாக இருக்குது? இளங்கீரை பாரு, இதான் பெருசாக உனக்கு.
ம்.
இதே ஒரு கீரை பெருசு, இன்னும் பெரு பெருசாக வருது.
ஆ.
அருமையாக நாளைக்கு வச்சேன்.
மாங்காய் எவ்வளோ? ஒன்று
10 ரூபா.
ஒன்று கொடு, ஒரு மாங்காய் கொடு.
பீக்கங்காய் உடஞ்சி போய்க்குது. இளங்காய்.
கொஞ்சம் நல்லா இருக்கிற மாங்காவாக கொடு.
நல்லா புது மாங்காடா பாப்பா, நீ எட்டுனா வச்சுனா கூட என்ன ஆகாது பாரு.
ம் சரி, ஒரு மாங்காய்.
ம்.
அப்புறம் வந்து வேறு என்ன காய்? வேறு இன்னும் காய் இல்லை.
வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், பீக்கங்காய், புடலங்காய்.
ம். இந்த கீரை வந்து கடையக்கூடாதா? இது மட்டும்தான் பண்ணுமா?
கடையலாம், பொரியலும் பண்ணலாம்.
ஆ. இது கடையலாமா?
எல்லாமே. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ நல்லா இருக்குமா? நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை காய்க்காரம்மா.
நல்லா வேக வச்சு நல்லா கடி.
ம். ஆ.
ம்.
பருப்பு போட்டு தானே?
பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா தக்காளி போட்டு மிளகா போட்டு நல்லா தண்ணி கம்மியாக வச்சு நல்லா கெட்டியாக நைஸாக கடி.
ம். ஆ.
ஆ.
சரி,
ஆ.
அப்போ அது ஒரு கட்டு, அவ்வளோதான் போதும். அது ஒரு கட்டு, இது ஒரு கட்டு.
போதுமா?
சரி, அது ஒரு கட்டு, இப்போ மாங்காய் ஒன்று, அவ்வளோதான் போதும்.
மாங்காய் ஒன்று போதுமா? சரி.
தண்ணி எதாவது குடிக்கிறியா?
தண்ணி குடிச்சிட்டு வந்தாங்க.
ஆ.
ம் ம்.
அப்புறம் சாப்பிட்றியா?
இல்லை வேணாம்மா.
சாப்பிட்டுட்டு வந்தியா?
என்ன சாப்பாடு?
தோசை தான் ஊற்றணும். இப்போ தான் சாப்பாடு செய்ய போகிறேன்.
ம். ம் சரி. ஆ ஆ.
வச்சிடுறேன். ஆ.
இது ஒரு கவர் நல்லா கிள்ளி ஒரு கவரில் போட்டு இது இப்படியே காற்றோட வச்சேன்னா கூட நல்லா இருந்து போயிடும்.
என்ன? ஆ. ஆ.
காற்றோட ஃபேன் காற்றுக்காக வச்சுட்டு போகிறேன்.
ஆ.
ஃபேன் காற்று வச்சு நான் உடம்பு போயிடும்.
இல்லை இல்லை, அப்படியே வெளியவே வைக்கிறேன். ஃபேன் காற்றுல இல்லை, அந்த பக்கமாக வைக்கிறேன்.
ஃபேன் காற்றுலாம் வைக்காத. எப்படி அப்படி இப்படியே.
அப்புறம் என்ன சாப்பிட்ட?
என்னண்ணா இன்னும் சாப்பிடல, நேரம் ஆகும், லேட்டாக ஒன்றும் காய் தான் இருக்குது.
ம். ம். ஆ சரி சரி.
சரி, காசு கொடுக்குறியா?
அந்த கட்டு 20 ரூபாயா? கொஞ்சம் 15 ரூபா.
20 ரூபாடா. டேய், வாங்குறது அவ்வளோதானே. எழுதிருக்கிறியா?
கணக்கு உங்களுக்கு வந்து காய் வேணும்.
ஏ அதான் வெள்ளிக்கிழமை வரேன்னு சொல்லிட்டு போனியா, அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்கேன்.
ம் சரிம்மா, கீரை தான் இந்த கொடுக்கணும்.
ம் இன்றைக்கி பார்த்தா நீ வரல.
நேரம் ஆயிடுச்சு.
சரி பொரியல் காய் ஒன்றும் இல்லையேன்ட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
இன்னைக்கு நேரம் ஆயிடுச்சு.
கீரை ஒரு கட்டு சிறுகீரை இப்போ தான் வாங்கிட்டு வந்தால் எல்லாம் அறுத்து வச்சுருக்கேன்.
சரி போய் சரி, ஏதோ ஒன்று தோசை ஊற்றுறேன்.
ம் வாங்க, உனக்கு நீ சாப்பிட்றேன்னா உனக்கு தோசை ஊற்றி தரேன்னு சொன்னேன்.
லேட்டாகும்.
ம் சரி சரி.
ம்
காசெல்லாம் நிறையா இருக்க மாதிரி இருக்குது.
எங்கம்மா 700 ரூபாய்க்கு காய் வாங்கினோம்னா எல்லாம் கடமை போயிட்டு 700 ரூபாய் வரல.
ஆ ம் டெய்லி 700 ரூபாய்க்கு காய் வாங்குவியா?
ம் 700 800 ரூபாய் அந்த காய்க்கு.
ஆ அப்புறம் எவ்வளோக்கு விற்குவ?
ம் ஏன்னா முதல் வந்து ஒரு எனக்கு ஒரு 200 இல்லைன்னா ஒரு 100 இல்லைன்னா 150 தான்டா.
ஆ
இப்போ அது 700 ரூபாய்க்கு வாங்கி 300 400 500 தான் வந்துக்குது.
ம்
இன்னும்
இன்னும் காயெல்லாம் இருக்கே அப்படியே.
ஆ கீதா.
ம்
ம்
சரி, ரொம்ப நேரம் வெயிலில் சுற்றாத, நேரத்தோட வீட்டுக்கு போ.
ஆ ஆ ஆ ஆ
சரி காய்காரம்மா, நானும் போய் செய்கிறேன்.
சரி சரி போய் செய். இன்னும் 200 ரூபா.
மணியாக 10:30 ஆக போகுது டைமு.
அப்படியே.
கேட் சாத்திட்டு போயிரு.
ஆ ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். காய்காரம்மா கிளம்பிட்டாங்க. காயும் நான் வாங்கிட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.
ஆ.